நேர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள் நான் உங்கள் வாழ்க்கை வளமுடன் ஜோதிடர் குரு சுந்தர வடிவேல் இப்ப பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதத்திற்கான பலாபலன்கள் உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்க போகுது என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும் நட்சத்திர பலன்கள்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கடைசி மட்டும் பாருங்க அதே நேரத்தில் மகர ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா காலச்சக்கரத்தின் பத்தாவது ராசியாக இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு எப்போவுமே தொழில் சார்ந்த முன்ன வளர்ச்சி தொழில் சார்ந்த முன்னேற்றம் வேலை சார்ந்த அமைப்புகளில் அதிகப்படியான அக்கறை செலுத்தக்கூடியவர் சனி பகவான் ஆதிக்கம் முழுமையாக நிறைந்த உங்களுக்கு ராசிக்கு இப்ப என்னென்ன விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்க இருக்கு இதுவரை நடந்ததெல்லாம் எப்படி இருக்குது நடக்கல அப்படின்னு சொல்லி பல்வேறு கமெண்ட்ஸ் வருது பல்வேறு விதமாக விஷயங்களும் இருக்குது ஏழரை சனி முடிஞ்சாலும் உங்களுக்கு ராகு கேது பிரச்சனை அப்படிங்கிறது அடுத்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு எலரிச்சனி ஒரு பக்கம் அப்படிங்கிறது உங்களை விட்டு போனாலும் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல கேது பகவானும் இரண்டாம் இடத்துல ராகுவும் இருந்து பல்வேறு விதமான சிக்கல்களையும் குழப்பங்களையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு தன்மை இருக்குது நீங்கள் என்னதான் செஞ்சாலும் செய்யாட்டினாலும் உங்களுக்கு ஏதோ ஒரு அவப்பெயர் அவமானம் எடுத்துக்கொண்ட முயற்சியில் தோல்வி ஆமாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறீங்க சரி வேலையில்தான் தான் வேலை நல்லா இருக்குமா பார்த்தா நிறைய பேருக்கு சரியான வேலை அமைப்புகள் அமையலை சரி தொழில் நல்லா இருக்குமா அப்படின்னு பார்த்தா தொழில் செய்கிறோம் அலைகிறோம் அழைச்சல் திருச்சல் மட்டும்தான் மிஞ்சுது ஆனால் லாபம் இல்லை ஏன்னா சனி பகவான் வக்ரவம் பெற்று மூணாம் இடத்துல போய் மறைஞ்சிருக்கிறாரு அது ஒரு நிலையாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் கேது பகவானோட நிலையும் ஒரு பக்கம் அப்படி இருக்குது கிட்டத்தட்ட நல்ல விஷயங்கள் நிறையவே நடக்கலை அப்படின்னு மகர ராசிகளோட புலம்பல்கள் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு தான் இருக்குது அப்போ உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் தசாபுத்தி நிலை இப்போ இருக்க கிரக மாற்றங்களுக்கு ஒத்து போகுதா இல்லையா அப்படிங்கிறத தசாபுத்தி அமைப்பை பாருங்கள் உங்களுடைய ஜாதகந்தம் பிறப்பு ஜாதகத்தின் கர்ம வினைகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பாருங்க பார்த்துக்கிட்டு பலன்களை இடுங்க ஏன்னா இனி வரக்கூடிய மாற்றங்கள் உங்களுக்கு நல்லா இருக்கும் எப்படி இருக்கு அப்படின்னா குருவின் மாற்றம் ஏற்படுது குரு வந்து அதிகாரம் பெறுறார் குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு குது குரு அப்படிங்கிற ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு வாழ்க்கையில குரு காட்டுற வழி எப்போதுமே உன்னதமான வழியாக இருக்கும் குருதான் குழந்தைகளுக்கு காரகராக இருக்கார் தனம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவர் தான் கொடுக்கணும் குடும்பத்தையும் அவர் தான் அமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு பல்வேறு விதத்துல குரு பகவான் அப்படிங்கிற ஒரு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தவராக இருக்கார் அப்படி முக்கியத்துவம் வாய்ந்த குரு பகவான் இப்போ என்ன பண்றாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்கள் ராசிக்கு ஆறாம் இடம் ருத்ர சத்ருஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆறாம் இடத்துல இருந்தவர் இப்போ ஏழாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான இடத்துல வந்து அமர்ந்து உங்கள் உச்சபலம் பெற்று உங்களுடைய ராசியை அவர் பார்க்கக்கூடிய இந்த பார்வை பலன் ஒன்னே போதும் இந்த மாசத்துல நீங்க அனைத்தையும் சாதிக்கிறதுக்கு முதல்ல உடம்பு மனசு சரியாகுது உங்களுக்கு மனம் சார்ந்த தடுமாற்றம் இருக்குல்ல எத்தனை பேருக்கு இருக்கு நீங்களே சொல்லுங்க அவ்வளவு தடுமாற்றம் இருக்குல்ல அப்போ மனம் சார்ந்த தடுமாற்றம் நீங்குது உடல் ஆரோக்கியம் சரியாகுது வேலை தொழில் இருந்த தடை நீங்குது அவரோட பார்வை ஒன்பதாம் பார்வை அப்படிங்கிறது சனி பகவான பெறக்கூடிய அந்த காலகட்டத்துல வேலையில தொழிலில் இருந்த தடை தாமதங்கள் அனைத்து நீங்கி முன்னேற்றத்துக்கான வழி உங்க கண்ணுக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு வந்திருக்கு வந்துருச்சு அதே நேரத்துல பாத்தீங்கன்னா இன்னொரு விஷயம் தொழில் சார்ந்த விஷயத்துல நல்ல பரிவர்த்தனை யோகம் ஏற்பட்டிருக்கு சுக்கிரன் சுக்கரன் புதன் பரிவர்த்தனை யோகம் அப்படிங்கிறது தொழில் வந்து இவ்வளவு நாள் நீங்க பட்ட கஷ்டத்துக்கு தான் ஒரு நல்ல பலனே நீங்க பார்க்க போறீங்க ஆமா அதாவது தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் சுக்கரன் பரிவர்த்தனை யோகம் அப்படிங்கிறது ரொம்ப அம்சமா அமைஞ்சிருக்கு அப்ப இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பை தர்றீங்க அதே போல் லாபத்தை தரக்கூடிய செவ்வாய் பகவானும் பாத்தீங்கன்னாக்க இந்த இந்த மாசத்தோட எண்டுல பதினோராம் இடத்துக்கு லாபத்துக்கே வர்றாரு அப்போ லாபத்திலே வந்து ஆட்சி விளம்பரக்கூடிய இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இவங்களோட உழைப்பு உங்களோட உயர்வு அனைத்துக்கும் நல்ல லாபத்தை தரக்கூடிய நல்ல மாதமாக இந்த மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு அற்புதமாக சிறப்பாக அமைஞ்சிருக்கக்கூடிய நல்ல காலகட்டம் இது ஸோ இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய நன்மைகள் நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இதில் எந்த செக்டாரில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க ஃபேமிலி லைஃப் ரிலேஷன்ஷிப் இது சார்ந்த விஷயத்தில் பழைய விஷயங்களை பேசி புது பிரச்சனைகளை எழுத்துக்காம ஆமா வாக்குவாதம் பண்ணாம விவாதம் பண்ணாம பொறுமையும் நிதானமாக போக வேண்டியது அவசியமாக இருக்குது மத அன்பர்களுக்கு அப்ப பின்னோக்கி பேசுறது பழைய விஷயங்களை பேசுகிறது பத்து வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது பேசுகிறது மூணு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது பேசுகிறது அப்படின்னு பேசி ஆமாம் நீங்கள் அவங்க கதைகளை பேசி அவங்க உங்கள் கதைகளை பேசி அதில் ஒரு சலசலப்பு ஏற்படாமல் பார்த்துக்கோங்க அது நண்பர்களும் சரி உறவுகள்லையும் சரி கணவன் மனைவிலையும் சரி ரிலேஷன்ஷிப்லையும் சரி இது வந்து பொருந்தும் இதில் கூடுதல் கவனம் தேவை அடுத்து உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தொடர்பான ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் முழுமையாக தேவைப்படுது அப்படின்னாக்கேல தர நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு உங்களுடைய முழுமையான ஜாதகம் தொடர்பான அனைத்து தகவல்களையும் நீங்கள் கேட்டு ஒரு தீர்வு எடுத்துக்கொள்ள முடியும் திருக்கணித முறைப்படி நீங்கள் எடுத்துக்கொள்ள முடியும் நன்றி வணக்கம் வாழ்த்துக்கள்